அன்பின் வணக்கம். நாள் 126, கவிதை 126, கவிஞர் அய்யப்பமாதவன். கவிதை ராத்திரி தேநீர் கடை. துரத்தப்பட்ட இரவினுள் இருள் விரவிய தெருக்கள், முதுகில் சுமந்த ஒரு நாளுக்கான துவைத்த ஆடைகள் கசங்கி இருந்தன என் அகம் போல். எங்கோ போகிறேன். ஒரு வீடு, ஒரு நண்பர், சில யோசனைகள், சில அபாயங்கள், பிதுங்கிய மூளை, செல்ல மறுத்த கால்கள், அர்த்தராத்திரி தேநீர் கடை, பாதி மூடிய நிலைக்குள் சைரன் அலற இருளான விளக்குகள், சந்தேகத்தின் பிடியில் சிக்கிய கூட்டத்தில் நானும் ஒருவன். சரிபார்க்கப்பட்ட முகவரி முகமொத்திருக்க வீட்டிற்கு திரும்பச் சொன்ன அதிகாரம். சடைமுடி விரித்தாடிய இருளடைந்த குரல் நிரம்பிய வீட்டினுள் தற்காலிக மரணத்திற்கு தயாரானேன். கூக்குரல் இருட்டை பிளக்க என் தூக்கத்தை மென்று கொண்டிருந்தாள். தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரே. விஜயலட்சுமி.